உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புனித ரமலான் பெருநாளை முன்னிட்டு நம்முடைய கொளத்தூர் தொகுதியில இஸ்லாமிய பெருமக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசு பொருட்களையும் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இணையதொரு நிகழ்ச்சியில நானும் பங்கேற்று உங்கள் அனைவரையும் சந்தித்து உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் செயல் வீரர் சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த வட்டாரத்தினுடைய கழக நிர்வாகிகளுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் tamilnadu அடைய இருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கு, வளர்ச்சிக்கு அடித்தளமாக வலுவான, அழுத்தமாக, கம்பீரமாக அமைக்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சு முடிச்சுட்டு அதை தொடர்ந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கூட்டத்தொடர் நடக்கிற வேளையில உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சில நாட்களுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் துணை அமைப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நலப்பிரிவு ஏற்பாடு செய்திருந்த இப்தார் விழாவில் நான் கலந்து கொண்டேன். அடுத்து இப்போ கொளத்தூர்ல, நம்ம கொளத்தூர்ல இங்கே கூட சிறப்பு விருந்தினராக வந்திருப்பதாக பேராயர் பேசுகிறது குறிப்பிட்டார். நான் சிறப்பு விருந்தினர் அல்ல, இது கொளத்தூர் விருந்து இது. எனவே இப்போ இன்றைக்கு இந்த கொளத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கொருவர் நலம் செய்வோம், உள்ளத்து அன்பால் ஒளி செய்வோம் என்னும் இந்த ரமலான் நிகழ்ச்சியில நான் பங்கெடுத்திருக்கிறேன். இன்னைக்கு நேரத்தில் கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ரமலான் பரிசுகளை வழங்கி அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய விழாவாக, நம்முடைய சகோதரத்துவ உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய விழாவாக இது அமைந்திருக்கிறது. நமக்கு பக்கத்துல ஒருத்தர் பசியோடு இருக்கும்போது நாம மட்டும் வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது. வருவாயில ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு மனித நேயத்தையும் அன்பையும் போதிக்கிற சமயம்தான் இஸ்லாமிய என்கிற அந்த புனிதமான மதமாகும். நல்லிணக்கத்தை விரும்புகிற இஸ்லாமிய சகோதரர்களையும் திமுக கழகத்தையும் யாரும் பிரிக்க முடியாதுங்கிறதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்தார் விழாக்களை பலரும் நடத்துவாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு தீமை நடக்கும்போது வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, காஷ்மீருக்கான முன்னூத்தி எழுபதாவது பிரிவை ரத்து பண்ற அந்த சட்டமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்கு எதிராக எது நடந்தாலும் இன்றைக்கு முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருப்பது நம்முடைய கழகம்தான், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான். இப்போ கூட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாசத்திலிருந்து நாடாளுமன்றத்திலையும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் குரல் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட இஸ்லாமியரை வஞ்சிக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை முழுமையா திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய tamilnadu சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றி நம்ம அரசுடைய நிலைப்பாட்டை நாம் தெளிவாக அறிவித்திருக்கிறோம். இந்த தீர்மானத்தை tamilnadu ட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவிலையும் உலக அளவிலையும் இருக்கக்கூடிய பல்வேறு இந்திய முஸ்லிம் அமைப்புகள் வாழ்த்தி கொண்டிருக்கிறாங்க, நம்மை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தீர்மானத்தில் கூட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளல. ஏன்னு உங்களுக்கு தெரியும். இரவோடு இரவாக திட்டம் தீட்டி விடியற் காலை யாருக்கும் தெரியாம விமானத்தை பிடிச்சு டெல்லிக்கு போனார் ஒருத்தர். அவர் தான் எதிர்கட்சி தலைவர். இந்த சட்டத்தை கொண்டு வர போற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதுதான் முக்கியம். மறுநாள் இந்த தீர்மானத்தை நம்ம கொண்டு வர போறோம்னு தெரிஞ்சும் அவர் சட்டமன்றத்துக்கு வரல. இன்றைக்கு பிரதான எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக தான். இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு கூட மாலையில பத்திரிகை நீங்க பார்த்திருக்கலாம்.
அடுத்து நாங்க தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு. யாரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் ஒரு பேட்டி தந்திருக்கிறார், நாங்க தான் அடுத்த எதிர்கட்சின்னு. ஆக ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு, எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதில்தான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம எப்போதும் நாம் தான் முதல் இடத்துக்கு வரப்போறோம், நாம தான் ஆளுங்கட்சி. நான் ஏதோ மமதையில சொல்ற நினைச்சுக்காதீங்க, அகங்காரத்தை சொல்ல நினைச்சுக்காதீங்க. மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு வச்சு மக்கள் இன்றைக்கு நம்ம வரவேற்கக்கூடிய இந்த காட்சியை வச்சு நான் சொல்லுகிறேன். ஆக மறுநாள் தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம்னு தெரிஞ்சு அவர் டெல்லிக்கு பறந்து இதெல்லாம் கொண்டு வந்து சட்டத்தை நிறைவேற்ற இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வராரு. ஆக அந்த கட்சியை சார்ந்தவங்க என்ன செய்வதுன்னு முழிக்கிறாங்க. தீர்மானம் வருது சட்டமன்றத்துல. ஏற்கனவே சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவங்க, குறிப்பா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவங்க நம்ம மொத்தமா புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த கட்சியோட தொடர்பு வேண்டாம்னு நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு போய் டெல்லியில போய் இந்த நிலைமை ஏற்பட்டுடுச்சு. இப்போ என்ன செய்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறதா வேண்டாமான்னு நாங்கள் சட்டமன்றத்தில் காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க, வெளியில போறாங்க, யார்கிட்ட போன்ல பேசிட்டு வராங்க, என்ன செய்யறதுன்னு முடிவு முடிவெடுக்க முடியாது திணறாங்க. நான் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு பேசினாங்க. நான் உடனே அதற்கெல்லாம் நன்றி சொல்லி பேசினேன். பேசுகிற போது சொன்னேன், இதே அவையில ஏற்கனவே இருமொழி கொள்கை பிரச்சனை பற்றி நாம் பேசினப்போ மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நம்ம பேசணும். பேசினப்போ நான் சொன்னேன், டெல்லிக்கு போயிருக்கிறாரு ஒருத்தர், அந்த செய்தி எனக்கு கிடைச்சிருக்கு, யாரை சந்திக்க போறாருன்னு அந்த செய்தியும் கிடைச்சிருக்கு. போறப்போ அவர் சந்திக்கிறப்போ எது வேணாலும் பேசுங்க, நான் வேண்டான்னு சொல்ல, நீங்க கூட்டணி அமைக்கிறீங்களோ அமைக்கல, அது உங்க பிரச்சனை, உங்க சொந்த பிரச்சனை, உங்க கட்சி பிரச்சனை, அது அது எனக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையை பற்றி கொஞ்சம் வலியுறுத்தி பேசிட்டு வாங்க, நீங்க இங்கே ஆதரிச்சா மட்டும் பத்தாது, பேசிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன். அவரும் பேசிட்டு மறுநாள் சென்னைக்கு திரும்பி இருக்கிறார். விமான நிலையத்துல நிருபர்கள் கேட்டிருக்கிறாங்க, இருமொழி கொள்கையை பத்தி பேசுனீங்களான்னு. இருமொழி கொள்கை பத்தி அழுத்தமா பேசுனேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி. தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன்.
அதே போல இந்த வக்ஃப் போர்டு பிரச்சனை பற்றியும் நீங்க பேசணும். இன்றைக்கு நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்றைக்கு இப்தாரை கொண்டாடுறவங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இஸ்லாமியர்களுக்கு ஒரு பக்கம் ஆபத்து வந்தா அதை எதிர்க்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இஸ்லாமுடைய கல்வி வளர்ச்சி, இடஒதுக்கீடு மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சமூக நீதி, இதெல்லாம் கிடைப்பதற்கான எல்லா முயற்சிகளும் இன்றைக்கு இந்த ஆட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நேரம் ஆகிவிட்டது, ஆறு இருபத்தி நாலு ஆகிவிட்டது. என இதற்கு மேல் நான் பேசுவது முறையாக இருக்காது. எனவே நானும் உங்களோடு சேர்ந்து இந்த இனிய விழாவில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைந்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.